கோவை SUKA FOODPRENEUR CIRCLE உணவு தொழில் முனைவோர்களுக்கான வட்டம் துவக்கம். கோவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள உணவு தொழில் முனைவோர்களை ஒரே தளத்தில் ஒருங்கிணைக்கும் நோக்கில் SUKA FOODPRENEUR CIRCLE என்ற புதிய வட்டம் கோவையில் துவங்கப்பட்டது. பிராட்வே மேக்னஸ் ஹோட்டல் அரங்கத்தில் நடைபெற்ற இந்த துவக்க விழாவில் 150க்கும் மேற்பட்ட உணவு தொழில் முனைவோர்கள் கலந்து கொண்டனர். இந்த வட்டத்தின் மூலம் முழு ஃபுட் பிசினஸ் எக்கோ சிஸ்டத்தை இணைப்பதே நோக்கம். உறுப்பினர்களாக சேரக்கூடியவர்கள் உணவு பயிரிடும் விவசாயிகள், FMCG உணவு தயாரிப்பு நிறுவனங்கள், ஹோட்டல், கஃபே, ரெஸ்டாரண்ட் உரிமையாளர்கள், உணவு விநியோகஸ்தர்கள், சில்லறை விற்பனையாளர்கள், உணவுப் பொருட்களின் இம்போர்ட்டர்ஸ் மற்றும் exporters, food consultants, food industry investors, உணவு தொடர்பான தொழில் செய்யும் நபர்களுக்கு SUKA FOODPRENEUR CIRCLE உறுப்பினர் தகுதி வழங்கப்படும். துவக்க நிகழ்ச்சி மாலை 5:30 மணி முதல் 8:55 மணி வரை நடைபெற்றது. இதில் நெட்வொர்க்கிங் செஷன், குத்துவிளக்கு ஏற்றுதல், தமிழ்தாய் வாழ்த்து, வரவேற்புரை மற்றும் நிர்வாக குழு அறிமுகம். Gold sponsor and platinum sponsor TNCD நிறுவனத்தின் சிறப்பு விளக்க உரைகள், முக்கிய உரையாளர் திரு சுந்தரின் ஃபியூச்சர் ஆஃப் ஃபுட் பிசினஸ் சொற்பொழிவு, உணவு தொழில் வளர்ச்சி சவால்கள் வாய்ப்புகள் குறித்து பேனல் டிஸ்கஷன் ஆகியவை இடம்பெற்றன. நிகழ்வில் பேசுகையில் SUKA FOODPRENEUR CIRCLE தலைவர் ராஜன் ஆறுமுகம் அவர்கள், கோவை உணவு தொழில் மையமாக வேகமாக வளர்கிறது என்றும், இந்த சர்க்கிள் வழியாக குரோவர் முதல் ரீட்டைலர், எக்ஸ்போர்ட்டர் முதல் இன்வெஸ்டர் வரை அனைவரும் ஒன்றிணைந்து புதிய கூட்டாண்மைகள், புதிய சந்தை வாய்ப்புகள் உருவாக்கிக் கொள்ள முடியும். கனெக்ட், கான்ட்ரிபியூட், கேர் என்ற மூன்று தளங்களில் ஃபுட்பிரனர்ஸ் வளர உதவுவதே எங்களின் நோக்கம் என்றும் தெரிவித்தார். SUKA FOODPRENEUR CIRCLE சார்பில் ஜனவரி ஜூன் 2026 காலத்திற்கு 6 மாத நிகழ்ச்சி காலண்டரும் வெளியிடப்பட்டது. ஒவ்வொரு மாதமும் முதல் சனிக்கிழமை மாலை 6 மணி தொடக்கம். Webinar, master class, factory visit, complaint session. மேலும் ஜூன் மாதத்தில் SUKA FOODPRENEUR எடிஷன் 2 என்ற பெரிய மாநாடு நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் சுகா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிறுவனர்கள் சந்தோஷ்குமார், ராதா ஜனனி, நிர்வாகிகள் சரவணா, வெங்கடேஷ், சண்முகராஜ், வீரமணிகண்டன், காஜா மொய்தீன், யுவராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். உணவு தொழிலை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல விரும்பும் அனைத்து ஃபுட்பிரனர்ஸ்களையும் SUKA FOODPRENEUR CIRCLE வரவேற்கிறது என்று விழா நிறைவில் தெரிவித்தனர்.